சேரனை கண்டுபிடிச்ச சோழன் ரொம்பவே கோவப்படுறாங்க. அண்ணே, நீ என்ன எண்ணத்தில் நாங்கள் நல்லா இருப்போம்னு நினச்சி விட்டுட்டு வந்த, நாங்கள் எப்படின்னே உன்னைய மறந்து நல்லா இருப்போம், நீ கொஞ்சம் அதை எப்பயாவது யோசிச்சியா? நீ இல்லாத வீடு வீடாகவே இல்லை, தயவு செஞ்சு வீட்டுக்கு வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாங்க. அண்ணனை பார்த்ததுமே நிலா, பல்லவன், பாண்டியன் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. அண்ணன் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. சேரனனை பார்த்ததுமே உடம்புல கொஞ்சம் கூட தெம்பே இல்லாமல் படுத்திருந்த பல்லவன் எந்திரிச்சு ஓடி வந்து அண்ணனை கட்டி பிடிச்சிட்டு, ஏன்னா என்னை விட்டுட்டு போன, நான் உனக்கு பாரமாக இருக்கேனா, எதுக்காக என்னை விட்டுட்டு போன, கை குழந்தையிலேருந்து இப்போ வரைக்கும் நீ தான் எனக்கு ஒரு அப்பா மாதிரி வளர்த்துருக்க, அப்படி இருக்கும்போது என்னை ஏன்னு விட்டுட்டு போனேன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அப்புறம் நிலா பாண்டியன் கேட்குறாங்க சோழன் கிட்ட, ஆமாம் அண்ணன் எங்கே தான் இருந்துச்சு, நம்ம தான் எல்லா இடத்துலையுமே தேடணுமே, நீ போவேல அண்ணன் எங்கே இருந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோழனும், அப்பா சொன்ன மாதிரி அண்ணன் அனிஷ் வீட்டில் போய் உட்காந்துருக்காங்க, அங்கே போகிறேன், அந்த சந்தாயாதா பொண்ணு சப்பாத்தி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இவரும் நல்லா அந்த பொண்ணுக்கிட்ட உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்காரு. என் தம்பிங்க நான் இல்லாமல் கண்டிப்பாக நல்லபடியாக வாழ்ந்துருவாங்க, என்ன ஒரு 2 நாள் தேடுவாங்க அவ்வளோதான்ங்கிற மாதிரி கதை அளந்துக்கிட்டு இருக்காரு. நான் போன உடனே தான் பார்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இல்லைன்னா பேசாமல் அந்த வீட்டிலே தங்கியிருப்பார் போல அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நடேசன் நேராக வீட்டுக்குள்ளே வராங்க. சேரனை பார்த்து அவங்க எதுவுமே பேசாமல் ஓங்கி சேரன் கன்னத்தில் ஒரு அடி அடிக்கிறாங்க. நீ என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ இல்லைன்னா இந்த வீடு நல்லா ஆகிடும் நீ நினைக்கிறியா? நான் கொலை பண்ணேன் கொலை பண்ணேன்னு இந்த ஊரில் எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, ஆனால் எனக்கு தெரியும் நான் கொலை பண்ணேனா இல்லையான்னு சொல்லிட்டு. யாராவது இது வரைக்கும் நீங்கள் பண்ணீங்களான்னு சொல்லி என்கிட்ட வாயை திறந்து கேட்டிருக்கீங்களா? நீங்களா நினச்சிட்டு ஒன்று ஒன்று பேசுகிறீங்க. இந்த ஊருக்காரங்க அவங்க மனசில் ஒன்று வச்சுட்டு வேறு மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நான் இப்படி தான் நான் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? இல்லை அவங்க பேசுகிறாங்கங்கிறதுனால நான் என்னோடய வாழ்க்கையை மாற்றிக்க தான் முடியுமா? இல்லை என்னோடய ராசி தான் இந்த வீட்டை இந்த மாதிரி ஆட்டி படைக்குன்னு நான் நினச்சிருந்தா நான் எப்போவோ இந்த வீட்டை விட்டு போயிருக்கணும். ஆனால் இப்படி ஒரு சின்ன வார்த்தைக்காக நீ எதுக்குடா இப்படி எல்லாரையும் விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் அப்படி நினைக்கல, எனக்கு இந்த வார்த்தை ரொம்பவே கஷ்டமாகிடுச்சு. ஒருவேளை நம்மளால தான் இந்த வீடு இவ்வளோ மோசமாக இருக்குதோ, அதனால தான் என் தம்பிங்க வாழ்க்கை நல்லபடியாக போகலையோங்கிற ஒரு கவலை வந்துடுச்சு. என் தம்பிங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுனால தான் நான் வெளியில் கிளம்பி போயிட்டேன். ஆனால் நான் போனதுக்கப்புறம் இங்கே இன்னுமே மோசமாகிடுச்சு. அது எனக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சுப்பா. நான் இனிமேல் அந்த மாதிரி எப்போதுமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட நடேசன் நம்ம சேரனை தோளில் சாய்ச்சி அவங்கள கட்டி பிடிச்சி அவங்களுக்கு ஆறுதலாக, இதை பாருப்பா, நான் இந்த வீட்டுக்கு ஒரு அப்பனாக இருந்து என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டால் அது எனக்கே தெரியாது. ஆனால் நீ உன்னோட தம்பிங்க எல்லாத்துக்குமே ஒரு அப்பாவாக இருந்து தான் நீ வளர்த்துருக்க, அந்தளவு பாசத்தையும் காட்டியிருக்க. இவ்வளோ தூரம் நீ நல்லா பார்த்துட்டு திடீர்னு விட்டுட்டு போனால் அவங்க என்ன செய்வாங்க? நீ இல்லாமல் இந்த ஒரு நாள் ஃபுல்லாக யாருமே பச்சை தண்ணி கூட வாயில் போடாமல் அந்தளவுக்கு காலையிலேருந்து உன்னை தேடிட்டு இருந்திருக்காங்க. அதை கொஞ்சம் நீ புரிஞ்சு நடந்துக்கோ. நான் சில நேரம் பொறுப்பாக நடந்துக்கிட மாட்டேன், அது எனக்கே தெரியும். ஆனால் அந்த பொறுப்பாக நான் நடந்துக்கிடாததுக்கு ஒரு காரணம் நீயும் தான். நீ இருக்கிற தைரியத்தில் தான் என் மகன் பார்த்துக்கிடுவான்ங்கிற ஒரு தைரியத்தில் தான் நான் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிறேன். ஆனால் நான் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறத நீ இப்போ எனக்கு உணர்த்திட்ட. நீ இன்னைக்கு வீட்டில் இல்லைன்னொன்னே வீடே அந்தளவுக்கு ஆடி போயிட்டு, தயவு செஞ்சு இந்த ஒரு முடிவை மட்டும் எடுத்துக்கிடாதன்னு மறுபடியும் சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரனுமே சரிப்பா, நான் இனிமேல் கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. சரி, எல்லாருமே காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல, நீ போய் சாப்பாடாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே ஆமாம், இப்போ தான் அண்ணன் வந்திருக்காங்க, உடனே சமைக்கணுமா, கடையில் போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து எல்லாரும் சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே நைட்டு சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு நல்லபடியாக தூங்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்ததுமே எல்லாருக்குமே கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருந்தது. தூங்கி காலையில் எந்திக்கும் போது தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு நிம்மதியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சதும் சோழன் நிலா ரெண்டு பேருமே நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் அண்ணன் வந்துட்டாங்கங்கிறத சொல்லி கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு வரோன்னு சொல்லி கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பல்லவன் அண்ணனை விட்டு கொஞ்சம் கூட நவல மாட்டேங்கிறாங்க. எதுக்குடா நீ காலேஜ் கிளம்பி போ அப்படின்னு சொன்னாலுமே இல்லைண்ணே நான் இன்னைக்கு உங்கள் கூடவே இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்ததும் பாண்டியன் சோழன் ரெண்டு பேருமே கிண்டல் பண்ணுறாங்க. டேய், உனக்கு ஒரு விஷயம் வீட்டில் நடந்துடக்கூடாத, அண்ணனை கொஞ்சமாச்சும் நிம்மதியாக விடுடா, உன்னால தான் அண்ணே வீட்டை விட்டே போயிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. இப்படி எல்லாருமே இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே கார்த்திகாவோட அம்மா கஸ்தூரி வர்றாங்க. கஸ்தூரியை பார்த்ததுமே சேரணன் வாங்கத்தன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. ஆமாம், நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன் நீ வந்துட்டேன்னு சொல்லிட்டு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஆமாம், எங்கே போயிருந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரனுமே இல்லை, கொஞ்சம் மனசு சரியில்லை, அதான் என் கூட வேலை பார்க்குற ஒரு பையன் வீட்டில் போய் தங்கியிருந்தேன், மற்றபடி நான் வேற எங்கேயும் போகலை, இங்கே பக்கத்தில் தான் சொல்கிறாங்க. சரிப்பா, மன கஷ்டம் இருக்க தான் செய்யும், இந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் இப்படி ஒரு முடிவு எடுக்காத. நேற்று நான் வந்தேன் வீட்டுக்கு, அப்போது உன் தம்பிங்களோட முகத்தை பார்க்கவே முடியலை, அந்த அளவுக்கு அவங்க ரொம்பவே வருத்தத்தில் இருந்தாங்க. பல்லவன்லாம் ரொம்பவே உடஞ்சி போய் தெரிஞ்சான். இப்படியெல்லாம் உன் தம்பிங்களை விட்டுட்டு போகாதப்பா, சரியா, இனிமேல் நீ பத்திரமா இரு. அதே மாதிரி வீட்டில் இந்த மாதிரி அரசல் புரசலாக ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருக்க தான் செய்யும். ஜாதகங்கிறது நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு நம்பிக்கை தானே தவிர அதே ஆதாயம் கிடையாது. நீ அதனால் அடுத்தடுத்து என்னங்கிறத பார்த்துட்டு போ சரியா அப்படின்னு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசிட்டு போகிறாங்க. இதை பார்த்த பாண்டியன் சேரன் எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. யார் நம்ம அத்தையா இது, இப்படி வாயில் நல்ல முத்து முத்தான சொற்கள்லாம் வருது, இவங்க வாயை திறந்தாலே வேற ஏதாவது தானே வரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி வெளியில் வந்த கஸ்தூரி நிலாவை பார்த்து நான் அந்த மாதிரி சேரனை பார்க்க தான் வந்தேன்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்புறம் நிலாவுமே அதான் உங்களுக்கு நம்ம சேரண்ணனை பற்றி நல்லா தெரியுதே, அவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச வரன் யாராவது பார்த்து சொல்லுங்களேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு கஸ்தூரி சொல்கிறாங்க, நான் இத்தனை நாள் இங்கே வந்திருக்கேன், நீ ஒரு தடவை கூட இதெல்லாம் பற்றி என்கிட்ட பேசுனதே இல்லை, ஆனால் இப்போ மட்டும் எதுக்கு பேசுகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே ஆமாம், நீங்கள் எத்தனை தடவை வந்தாலுமே நீங்கள் எப்போல்லாம் வந்தாலுமே சண்டை மட்டும்தான் போடுவீங்க, இப்போந்தான் ஒரு 2 தடவை அக்கறையாக விசாரிக்கிறீங்க, அதனால தான் நான் கேட்டேன். உங்களுக்கு சேரனை பற்றி நல்லாவே தெரியும், அவங்க எவ்வளோ நல்லவங்கன்னு தெரியும், அதனால தான் சொன்னேன்னு சொல்கிறாங்க. எனக்கு இதில் அவ்வளோவா உடன்பாடு இல்லை தான், நீ கேட்குற சேரன் உண்மையிலே நல்ல பையன்தான், அவனுக்காக வேணால் பண்ணலாம். சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வீடு வேற இருக்குது, நான் பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உள்ளே வந்த நிலா கிட்ட சேரண்ணன் கேட்குறாங்க, ஆமாம் நீயும் அத்தையும் என்ன ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்ன பேசுனேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே இல்லைண்ணே உங்களுக்கு தான் நான் யாராவது தெரிஞ்ச வரன் இருந்தால் பார்க்க சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, இப்போந்தான் இந்த பிரச்சனை நடந்திருக்குது அதுக்குள்ளேயான்னு சொல்கிறாங்க. இல்லை நம்ம எடுத்த காரியத்தை முடிச்சிருவோம், ஜாதகத்தை நம்ம ரொம்ப நம்ப வேண்டாம், நம்ம பார்க்குறத பார்ப்போம், இவங்கக்கிட்டையும் நான் சொல்லி தான் வச்சுருக்கேன், நடந்தால் நல்லது தானே, சரிப்பா இருக்கட்டும், ஆனால் எனக்கு கல்யாணத்தில் எந்த ஒரு அவசரமும் இல்லை, நடக்கும்போது நடக்கட்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே சரிண்ணே நானுமே இப்போ அவசரம்லாம் படலை, அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருக்கேன், நடந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க.